வணக்கம். மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை. முதலில் தலைப்புச் செய்திகள். போலீசாரை அச்சுறுத்திய அர்ச்சுனா எம்பி கைதாகும் வாய்ப்பு. தமிழர் தாயகமெங்கும் தியாக தீபம் திலீபனின் இறுதி நாள் நினைவேந்தல் அனுஷ்டிப்பு. கனடா அனுப்புவதாக கூறி மக்களை ஏமாற்றி வந்த கும்பல் சுற்றி வளைத்து பிடித்த இலங்கை போலீசார். காலியில் நீரில் மூழ்கிய பல வீதிகள். கடைக்குள் நுழைந்தவரை கொடூரமாக அடித்து கொலை செய்த நபர். நவம்பர் பதினைந்து முதல் நடைமுறைக்கு வரவுள்ள புதிய திட்டம். கெகல் பத்ரே பாத்மே மறைத்து வைத்திருந்த ஆயுதங்கள் மீட்பு. இனி தொடர்பான விரிவான செய்திகள். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா கடமையில் இருந்த போலீஸ் அதிகாரி மீது தவறான வார்த்தை பிரயோகம் மேற்கொண்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டு குறித்து விசாரணை நடத்தி நீதிமன்றத்தில் அறிக்கை தாக்கல் செய்யுமாறு கோட்டை போலீஸ் பொறுப்பதிகாரிக்கு கோட்டை நீதவான் உத்தரவிட்டுள்ளார். இந்த உத்தரவினை நேற்று கோட்டை நீதவான் இசுரு நெத்திகுமாரகே பிறப்பித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா கடமையில் இருந்த கோட்டை போலீஸ் அதிகாரி ஒருவரின் கடமைகளில் தலையிட்டதாக கூறி போலீசார் விடுத்த கோரிக்கையை பரிசீலித்த பின்னர் நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். கோட்டை தொடருந்து நிலையத்திற்கு முன்பாக காரை நிறுத்தியமைக்காக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவை போக்குவரத்து போலீசார் விசாரித்துள்ளனர். இதன்போது காரை குறித்த இடத்திலே நிறுத்தினீர்கள் என போலீசார் வினவியதற்கு காரை இங்கே நிறுத்தாமல் உங்கள் தலையிலா நிறுத்துவதென அவமரியாதையாக போலீஸ் அதிகாரியிடம் நடந்து கொள்வது காணொலியில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் மோட்டார் வாகன கட்டளை சட்டத்தை மீறியதாக கூறி கோட்டை போலீசார் கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் ஒரு பி அறிக்கையை சமர்ப்பித்துள்ளனர். சம்பவ இடத்தில் நடந்த வீடியோ காட்சிகளை பெறுவதற்கு சம்பந்தப்பட்ட தொலைக்காட்சி ஊடகங்களுக்கு உத்தரவு பிறப்பிக்குமாறு செய்யப்பட்ட கோரிக்கைக்கு கோட்டை நீதவான் இசுரு நெத்திகுமாரகி அனுமதி வழங்கியுள்ளார். தியாக தீபம் திலீபனின் முப்பத்தெட்டாம் ஆண்டு நினைவு நிகழ்வு இன்றைய தினம் வடக்கு கிழக்கின் பல பாகங்களில் இடம்பெற்று வருகின்றது. தமிழ் மக்களின் விடுதலைக்காக ஐந்து அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து உண்ணா நோன்பிருந்து உயிர் துறந்த தியாக தீபம் திலீபனின் முப்பத்தெட்டாம் ஆண்டு நினைவேந்தலின் இறுதி நாள் நிகழ்வு இன்று யாழ் நல்லூரில் அமைந்துள்ள திலீபனின் நினைவிடத்தில் நடைபெற்றது. தியாக தீபம் திலீபன் ஆகுதியான நேரமான காலை பத்து நாற்பத்தெட்டு மணிக்கு சுடரேற்றப்பட்டு அஞ்சலி செலுத்தப்பட்டது. அத்தோடு தியாகி திலீபனின் இறுதி நாள் நிகழ்வுகள் பருத்தித்துறை தியாக தீபம் திலீபன் நினைவாலயத்தில் காலை எட்டு மணி முதல் அடையாள உண்ணாவிரதத்துடன் வடமராட்சி மக்களால் நினைவேந்தப்பட்டது. மாவீரர்களான புரட்சி தமிழ் அவர்களது பெற்றோர் பரஞ்சோதி தவமணி அவர்களால் பொது ஈகைச் சுடரேற்றப்பட்டது. தியாகி திலீபன் அவர்களது திருவுருவப் படத்திற்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கலந்து கொண்டவர்களால் மலரஞ்சலி செலுத்தப்பட்டது.
கனடாவுக்கு அனுப்புவதாக கூறி மக்களை ஏமாற்றும் நோக்கத்துடன் போலி ஆவணங்களை தயாரித்து வைத்திருந்ததற்காக இரு பெண்கள் உட்பட மூவர் நேற்று பம்பலப்பட்டி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். பம்பலப்பட்டி போலீஸ் நிலையத்திற்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் சோதனை நடத்தப்பட்ட அவர்களிடமிருந்து போலி விசா ஸ்டிக்கர்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் பொரளை பகுதியைச் சேர்ந்த அறுபத்தொன்பது வயதுடையவர் என்றும் இரண்டு பெண் சந்தேக நபர்களும் இருபத்தி ஆறு மற்றும் அறுபத்தெட்டு வயதுடையவர்கள் என்றும் அவர்கள் கோனக்கனார மற்றும் பொரளை பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்றும் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். விசாரணைகளில் ஒரு சந்தேக நபர் மாத்திரம் கனடாவுக்கு அனுப்புவதாக உறுதியளித்து முப்பத்தெட்டு லட்சத்து முப்பத்தி ஓராயிரம் மற்றும் முப்பத்தி நான்கு லட்சத்து முப்பத்தாறாயிரம் போன்ற பெரிய அளவிலான பணத்தை மோசடி செய்துள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. இந்த சந்தேக நபர்கள் இது போன்ற வேறு குற்றங்களில் ஈடுபட்டுள்ளார்களா என்பது குறித்து பம்பலப்பட்டி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நேற்று மாலை முதல் பெய்த பலத்த மழை காரணமாக காலி நகரின் பல வீதிகள் நீரில் மூழ்கியதாக தெரிவிக்கப்படுகிறது. காலி வக்வேல பிரதான வீதி, காலி போலீஸ் நிலையத்திற்கு முன்னால் காணப்படுகின்ற வீதி பகுதி, காலி பத்தேகம மாபலகம பிரதான வீதி, தலப்பிட்டி சரேந்துகடை மற்றும் தனி பொல்ககா சந்தி பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை காலி நகரின் பல குறுக்கு வீதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. சில வீதிகளில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. வடிகால் அமைப்புகளை முறையாக சுத்தம் செய்யாததாலும் மழைநீர் வடிந்தோடும் பிரதான வடிகால்களில் அங்கீகரிக்கப்படாத கட்டுமானங்கள் கட்டப்படுவதாலும் இதுபோன்ற சூழ்நிலைகள் அடிக்கடி ஏற்படுவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இந்நிலையில் நாட்டின் சில பகுதிகளில் இன்று நூறு மில்லிமீட்டருக்கும் அதிக பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ வடமேல் மாகாணங்களிலும் காலி மாத்தறை கண்டி நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. நீர்கொழும்பு போலீஸ் பிரிவின் பெரியமுல்ல பகுதியில் நேற்று பிற்பகல் நடந்த தாக்குதலில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். டெல்மார்வத்தை பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி நான்கு வயதுடைய ஒருவரே இவ்வாறு பலியாகியுள்ளார். கொலை செய்யப்பட்ட நபர் பெரியமுல்ல பகுதியில் உள்ள ஒரு கடையில் பணிபுரிந்து வந்துள்ளார் என தெரிய வருகிறது. பணம் கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் மற்றொரு நபருடன் ஏற்பட்ட தகராறு கொலையில் முடிந்துள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கடைக்குள் நுழைந்து அங்கு பணிபுரிந்த நபரை கொடூரமாக அடித்து கொலை செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உடல் பிரேத பரிசோதனைக்காக நீர்கொழும்பு மருத்துவமனையின் பிணவரையில் வைக்கப்பட்டுள்ளது. கொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபர் அடையாளம் காணப்பட்டுள்ளார். சந்தேக நபரை கைது செய்வதற்கான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக போலீசார் குறிப்பிடுகின்றனர். மேம்பட்ட பாதுகாப்பு அம்சங்களுடன் புதிய இலக்கு தகடுகளை வெளியிடுவதற்கான திட்டங்கள் நடைபெற்று வருவதாக போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். இன்று நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் பிமல் ரட்நாயக்க இந்த கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். புதிய இலக்க தகடுகள் நவம்பர் பதினைந்தாம் தேதிக்குள் வழங்கப்படும் என்று அமைச்சர் ரட்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். தற்போது இலக்க தகடுகள் இல்லாமல் வாகனங்கள் இயங்குகின்றன என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். மேம்பட்ட பாதுகாப்பு அம்சங்களுடன் புதிய இலக்க தகடுகளை வழங்குவது குறித்து நாங்கள் பரிசீலித்து வருகிறோம் என தெரிவித்துள்ளார். பாதாள உலக தலைவர் கெகல் பத்ரே பத்மேவினால் மறைத்து வைக்கப்பட்டிருந்ததாக கூறப்படும் அஞ்சூற்றி ஐம்பத்தாறு தோட்டாக்கள் பேலியகொட மீன் சந்தைக்கு அருகிலிருந்து மீட்கப்பட்டுள்ளது. அதன்போது காவல்துறையினர் நான்குற்றி ஐம்பத்தாறு மெகசின்கள் மற்றும் மேக்ரோ பிஸ்டல் வகை துப்பாக்கி ஒன்றையும் மீட்டுள்ளனர். மேல் மாகாண வடக்கு குற்றப்பிரிவு நடத்திய விசாரணைகளின் போது இந்த தகவல் தெரிய வந்துள்ளது. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான மந்தினு பத்மஸ்ரீ எனப்படும் கெகல் பத்ரே பத்மே உட்பட பல பாதாள உலக கும்பல் உறுப்பினர்கள் சமீப இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டனர். இந்நிலையில் அவர்களை இந்தோனேஷியாவில் இருந்து அழைத்து வந்து விசாரணைக்குட்படுத்தியதில் பல்வேறு குற்றச் செயல்கள் தொடர்பான தகவல்கள் வெளியாகி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.